ராமு ரொம்ப ரொம்ப நல்ல பையன். கிளாஸ் ரூம்ல அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருந்தான். அப்பதான் காயத்ரி மிஸ் கிளாஸ் ரூம்குள்ள வந்தாங்க. ராமுவை பார்த்த காயத்ரி மிஸ் அவன்கிட்ட, ராமு என்ன நீ ஃபர்ஸ்ட் பெஞ்சில் வந்து உட்காந்துட்டு இருக்க, பின்னாடி போய் உட்காரு அப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னாங்க காயத்ரி மிஸ். அப்போ ராமு பயந்துக்கிட்டே எந்திரிச்சு,
டீச்சர், பின்னாடி இருக்க பெஞ்சில உட்கார்ந்தா எங்களுக்கு போர்டு தெரியல, நான் இங்கேயே உட்கார்ந்துக்கிறேன் டீச்சர்.
அப்படி ரொம்ப அப்பாவியா சொன்னா ராமு. அதை கேட்ட காயத்ரி ரொம்ப கோவமா, என்ன ராமு என்கிட்டே எதிர்த்து பேசுற, முதல்ல நீ இங்கிருந்து எந்திரி அப்படின்னு அந்த டீச்சர் ராமுவை கொம்பால அடிச்சு பின்னாடி இருக்க பெஞ்சில் நிற்க வச்சாங்க. ராமு, இந்த கிளாஸ் முடிகிற வரைக்கும் இந்த பெஞ்சிலே நின்னுட்டுரு அப்படி சொல்லிட்டு ராமு காலில் எறும்புகளை விட்டாங்க டீச்சர். இங்க பாரு ராமு, நீ இங்கே தான் நிற்கணும். இங்கேருந்து நகர்ந்து போக முயற்சி செஞ்சாலோ அப்படி இப்படி திரும்பினாலோ முட்டி போட்டு வெயில நடக்க வச்சிருவேன் அப்படின்னு டீச்சர் சொன்னனோ பயந்து போய் ராமு நின்றுக்கிட்டே இருந்தான். எறும்பு கடி எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு ரொம்ப கவலையோடு நின்றுட்டு இருந்தான். அதே கிளாஸ்ல விமல்னு ஒரு பையன் இருந்தான். அவன் கையில காஸ்ட்லியான வாட்சு, கழுத்துல தங்க செயின் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தான். டீச்சர் அவன்கிட்ட வந்து, விமல் என்னப்பா நீ அவ்வளோ தூரத்தில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்க, அப்படி இருந்தா நான் சொல்லித்தரது எப்படி உனக்கு புரியும், வா வந்து முதல் பெஞ்சில் உட்காரு வா அப்படின்னு காயத்ரி விமல் கிட்ட ரொம்ப பாசமா பேசி அவனை ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார வச்சாங்க. இதை எல்லா கிளாஸ்ல இருந்த நவ்யா பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆனா அவளுக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. ஸ்கூல் முடிஞ்சதும் ராமு கிட்ட நவ்யா இப்படி கேட்டா, ராமு எனக்கு இந்த காயத்ரி மிஸ் பத்தி ஒண்ணுமே புரியலடா, எதுக்கு அவங்க இப்படிலாம் நடந்துக்கிறாங்க? உன்னை என்னவோ அங்க அவங்க பின்னாடி போய் உட்கார சொல்லிட்டாங்க, நிக்க வச்சு பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா விமலை எதுவும் சொல்லாம ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார வச்சிருக்காங்களே, ஒன்னும் புரியல.
அந்த டீச்சருக்கு நம்மள மாதிரி ஏழை பசங்களை கண்டா பிடிக்கவே பிடிக்காது. அதான் எப்ப பார்த்தாலும் நமக்கு பனிஷ்மெண்ட் அடி திட்டுன்னு சொல்றாங்க. இதுவே பணக்கார பசங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.
என்னடா சொல்ற ராமு, இங்க இப்படி கூட நடக்குமா என்ன?
ஆமா ஆமா, நாளையில இருந்து நீயும் அதை பார்க்கதான் போற.
அடுத்த நாளைக்கு காயத்ரி டீச்சர் கொஞ்சம் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளாஸ் ரூம்குள்ள வந்தாங்க. வேணு அப்படி கூப்பிட்ட உடனே வேணு உடனே வந்து அவன் பேப்பரை வாங்கினா. ஹ, நூறுக்கு முப்பது மார்க் வாங்கியிருக்க, இப்படி இருந்தா எப்படிப்பா வேணும்? இப்போ இந்த மாதிரி படிக்கக்கூடாது, நல்லா படிச்சு நிறைய மார்க்கு அடுத்த பரீட்சையில வாங்கணும், புரிஞ்சுதா? வெண்ணிலா வெண்ணிலா அப்படின்னு கூப்பிட்டோன்னே வெண்ணிலா வந்து பேப்பரை வாங்கினா. நூறுக்கு வெறும் நாற்பது மார்க் தான் வாங்கியிருக்க, இதெல்லாம் ஒரு மார்க்கா? இதை படிக்கிறதுக்கு தான் நீ ஸ்கூலுக்கு வரியா? வீட்டிலே இருக்க வேண்டியதானே, எதுக்கு வந்து இங்கே படிச்சு இந்த மார்க்கை வாங்கிக்கிட்டு இருக்க? படிக்க முடியாது உன்னால அப்படின்னு காயத்ரி மிஸ் ரொம்ப கோவமா பெரிய கொம்பு ஒன்று எடுத்து வெண்ணிலா கையில அடிக்க வந்தாங்க. ஆனா வெண்ணிலாவோட கையில கையோட முட்டியிலிருந்து விரல் வரைக்கும் அழகான மருதாணி போட்டு டிசைனா இருந்தது. அதை பார்த்து கோவப்பட்ட டீச்சர், ஆ சாப்பிட்றதுக்கே உங்களுக்கெல்லாம் வழி இல்லை, இதில் உனக்கு மருதாணி வேற கேட்குதா? மருதாணி உங்களை மாதிரி ஆளுங்களை ஸ்கூலில் ஜாயின் பண்ணதுக்கு பிரின்ஸ்பலை தான் சொல்லணும். அப்படி ஏழையாக இருக்க குழந்தைங்க எவ்வளோதான் நல்லா படித்தாலும் அவங்கள திட்டிக்கிட்டே இருந்தாங்க டீச்சர். ஆனால் பணக்கார வீட்டு பசங்க வாங்குற கம்மியான மார்க்காக இருந்தாலும் அவங்கள அமைதியாக நடத்துனாங்க. இந்த தடவை எக்ஸாம் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும், எல்லாரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க, புரிஞ்சுதா அப்படின்னு டீச்சர் சொன்னதும் அந்த கிளாஸ்ல இருந்த ரிச் ஸ்டூடெண்டான கோபி,
ஐயோ, இந்த தடவையும் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேனா எங்க அப்பா என்ன பண்ணுவாரோ என்னவோ.
என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. நம்ம எல்லாரும் வீட்ல இருந்து காசு வாங்கி ஒரு கோல்டன் ரிங்கை டீச்சருக்கு எல்லாரும் சேர்ந்து ப்ரெசென்ட் பண்ணலாமா அப்படின்னு கிளாஸ் ரூம்ல இருந்த எல்லா ரிச் ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து வீட்டில் காசு வாங்கி டீச்சருக்குன்னுட்டு அழகான தங்க ரிங் ஒன்று வாங்கி எடுத்துட்டு போனாங்க. என்னம்மா என்ன வேணும்? டீச்சர், அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக ஒரு ரிங் வாங்கியிருக்கோம், கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கிக்கணும். அப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து டீச்சருக்கு ரிங்கு கொடுத்ததும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க டீச்சர். வாவ், இந்த ரிங் ரொம்ப நல்லா இருக்கு. டீச்சர், அது வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த தடவை கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருக்கும்னுட்டு, நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சிக்கலன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்கிறீங்களா ப்ளீஸ்? அதுக்கு காயத்ரி டீச்சர், இதெல்லாம் நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியணுமா என்ன? நீங்கள் எல்லாரும் என்னோட ஃபேவரட் ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் கிளாஸில் போய் உட்காருங்க, எல்லா கொஸ்டின்ஸையும் நான் உங்களுக்கு அங்கே வந்து சொல்கிறேன், அதை பார்த்து நீங்கள் நல்லபடியாக எழுதுங்க. அதை கேட்டோன்னே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அங்கேருந்து சந்தோஷமாக போனாங்க. காயத்ரி டீச்சர் அவங்க சொன்ன மாதிரியே கிளாஸ் ரூம்குள்ளே போய் ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணாங்க. அதை பார்த்த ஏழை பசங்க டீச்சர் கிட்ட, டீச்சர் டீச்சர் அது நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லையா சொல்லுங்க? நாங்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு படிக்கிறோம், நீங்கள் இப்படி கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணால் அவங்க எல்லாம் ரொம்ப பாஸ் ஆயிடுவாங்க ஈஸியாக. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் டீச்சர்? நாங்கள் கஷ்டப்பட்டு படிக்கிறது பிரயோஜனம் இல்லாமல் போயிடுமே அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டதோ டீச்சர் சிரிச்சுக்கிட்டே, <laughs> நீங்கள் எல்லாம் படிப்பை பற்றி பேசுகிறீங்களா? நீங்கெல்லாம் படித்து என்ன கிழிக்க போகிறீங்க? எப்படியும் ஒரு டிரைவரா இல்லை யாருக்கிட்டையாவது கூலி வேலைக்கு தான் போவீங்க. ஆனால் அவங்கெல்லாம் பணக்கார வீட்டு பசங்க, அவங்க கம்பெனியே ரன் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு வசதி இருக்கு. நீங்கள் மார்க்கை பற்றி படிப்பை பற்றி பேசுகிறீங்களா? போங்க, போய் போய் உட்காருங்க. அப்படி ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்புனாங்க ஏழை பசங்களை டீச்சர். அந்த பசங்க ரொம்ப கவலையோட வீட்டுக்கு போனாங்க. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு பணக்கார வீட்டு பசங்க யாருமே அன்னைக்கு கிளாஸுக்கு வரல. அதை பார்த்த காயத்ரி மிஸ் இப்படி பேசினாங்க.
அட, இன்னைக்கு என் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே கிளாஸுக்கு வரலையே, பேசாம நீங்க எல்லாரும் கூட கிளம்பி வீட்டுக்கு போயிடுங்க, இன்னைக்கு கிளாஸ் இல்லை அப்படின்னு காயத்ரி மிஸ் ஏழை குழந்தைங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
டீச்சர், அது என்ன, அவங்க இல்லைன்னா எங்களுக்கு எடுக்க மாட்டீங்களா என்ன? நாங்க ஏன் போனோம்?
ஓ, உனக்கு கிளாஸ் எடுக்கணுமா? கிளாஸு இப்போ எடுக்கிறேன் பாரு அப்படி சொல்லிட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க காயத்ரி மிஸ். ஏழை பசங்க எல்லாரையும் அவங்க சொல்லி தந்த பாடத்தை கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அவங்க சரியான பதில் சொல்ற வரைக்கும் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. தப்பான பதில் யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள அடிச்சு டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க காயத்ரி மிஸ். நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு வர வழியில காயத்ரி மிஸ்க்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. கார் மோதி அவங்க கீழே விழுந்து தலை அடிபட்டு தலையிலிருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சுது. அந்த பக்கமா போயிட்டு இருந்த ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் காயத்ரி மிஸ் இப்படி இருக்கிறத பார்த்து,
அட, இது நம்ம காயத்ரி மிஸ் தானே? ஆக்சிடென்ட் ஆயிருக்க மாதிரி தெரியுதே.
ஆமாம்மா, நம்ம டீச்சர் தான், நமக்கு எதுக்கு தான் இந்த தலைவலி எல்லாம், ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு கூட்டிட்டு போகணும், வேண்டாம் அப்படின்னு கீதா பாலு கிட்ட சொல்லிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் கண்டுக்காம டீச்சரை கண்டுக்காம அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏழை வீட்டு பையனான ராமுவும் நவ்யாவும் அங்க வந்தாங்க. டீச்சரை பார்த்துட்டு,
ஏ, நம்ம காயத்ரி டீச்சருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க.
ராமு, டீச்சரோட தலையிலேருந்து ரத்தம் கூட வருது, வா சீக்கிரமா டீச்சரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படி அந்த ஏழை பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டீச்சரை அவசர அவசரமாக டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் டீச்சரை செக் பண்ணிட்டு அவங்க கிட்ட,
உங்க டீச்சரோட சொந்தக்காரங்க யாராவது வந்திருக்காங்களா?
அதுக்கு ஒரு பையன், யாருமே அவங்களோட சொந்தக்காரங்க வரல டாக்டர், ஆனால் எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்க, அவங்கள காப்பாத்துங்க, அவங்க என் டீச்சர்னுட்டு சொன்னா. அதை கேட்டோன்னே அங்கே இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து ஒன்னா ஆமாம் நாங்கள் காப்பாற்றுவோன்னுட்டு சொன்னாங்க. அப்போ டாக்டர்,
இங்க பாருங்கப்பா, உங்க டீச்சருக்கு உடனே ஆபரேஷன் பண்ணணும், தலையில பண்ணணும். அந்த ஆபரேஷனுக்கு லட்ச ரூபாய் வரைக்கும் செலவாகும்.
லட்ச ரூபாய் செலவு பண்ணணுன்னா கண்டிப்பாக எல்லார்கிட்டயும் அந்த அளவுக்கு காசு இருக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட இல்லைனாலும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து டாக்டர் கிட்ட,
டாக்டர் ஐயா, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க எப்படியாவது அந்த லட்ச ரூபாவை கொண்டு வரோம்.
அப்படி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து உடனே ஸ்கூலுக்கு போனாங்க. ஸ்கூல்ல இருந்த மீதி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் நடந்த விஷயத்த சொன்னாங்க எல்லாரும்.
நம்மளோட காயத்ரி மிஸ்ஸ காப்பாத்தணும்னா அதுக்கு லட்ச ரூபாய் வரைக்கும் செலவாகுது. நீங்க எல்லாரும் உங்களால முடிஞ்ச தொகையை உதவியா கொடுங்க, நம்ம எப்படியாவது நம்ம மிஸ்ஸ காப்பாத்திடலாம்.
அப்படி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஸ்கூலில் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டேருந்து காசு வாங்கி எப்படியோ ஒரு லட்சம் ரூபாவை சேர்த்து கொண்டு போய் டாக்டர் கிட்ட கொடுத்தாங்க. டாக்டர் அதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் டீச்சர் மேலே எவ்வளோ அக்கறை, இவ்வளோ நல்லவங்களான்னுட்டு சந்தோஷப்பட்டு ஆப்ரேஷனை பண்ணாரு. காயத்ரி மிஸ்க்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு அவங்க சுய நினைவுக்கு வந்தாங்க.
டீச்சர், உண்மையிலேயே நீங்க ரொம்ப ரொம்ப லக்கி தான். இப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சதுக்கு சந்தோஷப்படுங்க. இவங்க இல்லைன்னா நீங்க உயிரோடவே இருந்திருக்க முடியாது
அப்படின்னு டாக்டர் சொன்னதை கேட்டதோ டீச்சருக்கு இவ்வளோ நாள் நம்ம எப்படி தப்பு பண்ணிட்டோம், இவ்வளோ நாள் இந்த குழந்தைங்களை கொடுமைப்படுத்திட்டோமே, இவங்களும் நல்லவங்க தானேன்னு புரிஞ்சு அழுதாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களுக்கு எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கேன், எவ்வளோ அடிச்சிருக்கேன், திட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் எதையுமே மனசில் வச்சுக்காம இன்னைக்கு என் உயிரையே காப்பாற்றிருக்கீங்க. என்னை எல்லாரும் சேர்ந்து மன்னிச்சிருங்கம்மா.
ஐயோ டீச்சர், சாரிலாம் சொல்லாதீங்க டீச்சர். டீச்சர்ன்றது அடுத்த தெய்வத்துக்கு சமம், குருதான் தெய்வமே அப்படின்னு எங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட நீங்க அடிச்சாலும் திட்டினாலும் எங்க நல்லதுக்கு தானே
அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து டீச்சர் கிட்ட சொல்லவோ காயத்ரிக்கு அதை கேட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவ்வளோ நாள் நம்ம எவ்வளோ தப்பாக நடந்துக்கிட்டோம், எல்லா குழந்தைங்களையும் வேறுபாடு இல்லாமல் நம்ம பார்க்கணும், ஒரு குருவோட வேலையே அதுதான்னுட்டு அன்னிலேருந்து அவங்க தொழிலுக்கு நேர்மையாக இருந்தாங்க. எல்லா குழந்தைங்களும் பாகுபாடு பார்க்காம நல்லபடியாக சொல்லி கொடுத்தாங்க காயத்ரி மிஸ். நந்தவனபுரோன்ற கிராமத்தில் அருணான ஒரு டீச்சர் சைத்தன்யான்ற ஒரு ஸ்கூலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டீச்சரை பார்த்தாலே அங்கே இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரொம்ப பயம்.
ஏ கமலா, அருணா டீச்சர் கொடுத்த மேக்ஸ் ஹோம்ஒர்க்க முடிச்சிட்டியா?
ஆ, முடிச்சிட்டேன்.
ஏ கமலா, அந்த ஹோம்ஒர்க்கை எனக்கு கொஞ்சம் காட்டுறியா? உனக்கு தான் தெரியும்ல எனக்கு மேக்ஸ் வராதுன்னு.
அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் இது மட்டும் டீச்சருக்கு தெரிஞ்சதுன்னா என்னை ஒரு வழி ஆக்கிடுவாங்க. நான் காட்ட மாட்டேன்ப்பா.
ஹே ப்ளீஸ் கமலா, ஹோம்ஒர்க் செய்யலனா டீச்சர் பயங்கரமா திட்டுவாங்க. ப்ளீஸ் காட்டு.
அப்படி அஜய் கமலா கிட்ட ஹோம்ஒர்க் காட்ட சொல்லி ரொம்ப தொந்தரவு பண்ணா. அஜய் பண்ற தொந்தரவு தாங்க முடியாம கமலாவும் ஹோம்ஒர்க்கை அஜய் கிட்ட காட்டினா. அதை பார்த்து எழுதுனா அஜய்.
டேய் என்னடா, நம்ம டீச்சர் இன்னும் வரவே இல்ல. ஒருவேளை அவங்க லீவ் எடுத்துக்கிட்டாங்களா என்ன? என்னது அருணா டீச்சராது ஸ்கூலுக்கு வராம இருக்கிறதாது? பூகம்பமே வந்தாலும் சரி, அருணா டீச்சர் மட்டும் லீவே எடுக்க மாட்டாங்க. அங்க பாரு, அருணா டீச்சர் வந்துகிட்டு இருக்காங்க பாரு. அது என்னடா டீச்சர் கையில ஏதோ பேக் எடுத்துட்டு வராங்க. ஒருவேளை சாக்லேட் எடுத்துட்டு வராங்களா என்ன? ராஜு, நீ இந்த ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்கல, அதான் உனக்கு இந்த டீச்சரை பத்தி தெரியலடா. Good morning teacher.
ஆ morning. குட்டா பேடான்னுட்டு நீங்க பண்ணிருக்க ஹோம்ஒர்க்ல தெரிஞ்சு போயிடும். சரி சரி, எல்லாரும் வந்து அவங்கவுங்க பண்ண ஹோம்ஒர்க்கை என் முன்னாடி வைங்க அப்படின்னு அருணா சொன்னோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க பண்ண ஹோம்ஒர்க் நோட்புக்கை கொண்டு வந்து அருணா முன்னாடி வச்சாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க அருணா. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் என்னவோ ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. எல்லாரோட ஹோம்ஒர்க் நோட்டையும் பார்த்ததுக்கு அப்புறமா ஒருத்தர் ஒருத்தராக கூப்பிட்டு கொடுத்தாங்க அருணா. அப்போ ஒரு பொண்ணு, டீச்சர் என்னோட நோட்புக்கை நீங்கள் இன்னும் தரல டீச்சர். அப்படியா? ஆமா, உன் பேர் என்னம்மா? கமலா டீச்சர். அந்த சமயம் அஜயும் எந்திரிச்சு நின்று,
டீச்சர், என்னோட ஹோம்ஒர்க் நோட்டை கூட நீங்க தரல.
அச்சச்சோ, அப்படியா? சரி, உன் பேர் என்னப்பா?
என் பேரு அஜய் டீச்சர்.
அடடா, நீங்க தான் அந்த அஜய் கமலாவா? ரெண்டு பேரும் சூப்பரா ஹோம்ஒர்க் பண்ணிருக்கீங்க. சரி, எனக்காக ஒரு உதவி செய்றீங்களா? அப்ப அஜயும் கமலாவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்குமா ரெண்டு பேரும் பயப்படுறீங்க? அதெல்லாம் பயப்பட தேவையில்ல. ரெண்டு பேரும் என் முன்னாடி உட்காந்து இதே ஹோம்ஒர்க்கை பண்ணி காட்டுங்க பார்க்கலாம். அப்படி அருணா அவங்க ரெண்டு பேரையும் தனியாக கூப்பிட்டு ஹோம்ஒர்க் பண்ண வச்சுட்டு இருந்தாங்க. அஜய் பயந்துக்கிட்டே பண்ணிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு கமலாவோட நோட் புக்கை எடுத்து பார்த்து அருணா இப்படி சொன்னாங்க. கமலா, அப்ப நீ தானே அஜய்க்கு உன் ஹோம்ஒர்க்கை காட்டின? ஆமா டீச்சர். ஆஹா, இங்க பாருமா கமலா, திருடுறவங்களை கூட மன்னிச்சிடலாம். ஆனா திருட உதவி செய்யற உங்களை மாதிரி ஆளுங்களை மன்னிக்கவே முடியாது. முட்டி போட்டு உன் ஸ்கூல் பேக்கை தலை மேலே வச்சு கிரவுண்டை நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வாப்போ. இதை நீ சீக்கிரமா பண்ணணும் அப்படின்னுட்டு அருணா சொன்னோன்னே கமலா அந்த வெயில்ல முட்டி போட்டுக்கிட்டே தலை மேலே ஸ்கூல் பேக்கில் வச்சுக்கிட்டு அந்த கிரவுண்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தா. அப்ப கமலாவோட முட்டியிலிருந்து ரத்தமே வர ஆரம்பிச்சிருச்சு. அடடா மிஸ்டர் அஜய், இப்போ இவங்க கிட்ட வர இருங்க. அப்போ அருணா அவளோட பேக்ல இருந்து ஒரு டம்மி பாம்பு எடுத்து அஜய் மேல சுத்தி விட்டா. அது ஒரு டம்மி பாம்புன்னு அஜய்க்கு தெரியாது. அதை பார்த்து அவன் பயந்தான்.
மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், நான் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் மேடம்.
கத்தாதீங்க மிஸ்டர் அஜய், அது உங்களை கொத்திரும் அப்படி சொல்லிட்டு அருணா மறுபடியும் நிறைய கட்டெரும்புங்களை எடுத்துட்டு வந்து அஜய் மேல போட்டா. ஒரு பக்கம் பாம்பு சுத்திட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் அஜய் பேண்ட்ல எல்லாம் சட்டையில எல்லாம் கட்டெரும்பு இருந்தது. அது அவனை பயங்கரமா கடிக்க ஆரம்பிச்சுது. அஜய் பேண்ட்டுக்குள்ள எல்லாம் கட்டெரும்பு போய் கடிச்சு கடிச்சு ரத்தம் வர ஆரம்பிச்சுது அஜய்க்கு. அப்ப அருணா, பாத்தீங்கள ரெண்டு பேருக்கும் என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கேன்னுட்டு. இனிமேல் ஒருத்தர் பண்ண ஹோம்ஒர்க்கை இன்னொன்னு ஒருத்தர் காப்பி அடிச்சிங்கன்னா இதே தான் கதி உங்களுக்கும், திருந்துங்க. அப்படி அருணா டீச்சர் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு நாளுக்கு ராஜு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கிளாஸ்க்கு வந்தான். அதை பார்த்த மமதா ராஜு கிட்ட, ஈ ராஜு, எதுக்குடா யூனிஃபார்ம் போடாம கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கா?
மமதா, இன்னைக்கு என்னோட பர்த்டே, அதனாலதான் யூனிஃபார்ம் போடாம கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன். உங்க எல்லாருக்கும் சாக்லேட்ஸ் கூட நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியாடா, அப்ப எனக்கு கூட.
இதோ இப்பவே எல்லாருக்கும் தரேன்.
அப்படி சொல்லிட்டு ராஜு அவன் கொண்டு வந்த சாக்லேட்ஸை கிளாஸ்ல இருக்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவன் பர்த்டேன்னுட்டு எல்லாரும் அவனுக்கு பர்த்டே சாங் பாடினாங்க. அதை பார்த்த அருணா டீச்சர் கிளாஸ்குள்ள வந்து இப்படி சொன்னாங்க.
சைலன்ஸ். எதுக்கு இப்படி எல்லாரும் கத்திட்டு இருக்கீங்க? டீச்சர், இன்னைக்கு ராஜுவோட பிறந்த நாள். அதனால என்ன? ராஜு, எங்க உன்னோட ஸ்கூல் யூனிஃபார்ம்?
டீச்சர், அது வந்து இன்னைக்கு என் பர்த்டேன்னு.
ஆஹா, பர்த்டேன்னுட்டு புது ட்ரெஸ் போட்டிருக்கியா? உன்னோட வயசு என்னப்பா?
அது அது வந்து தேர்ட்டீன் இயர்ஸ் மேடம், பதிமூணு வயசு.
ஆஹா, வெரி குட். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தரா பதிமூணு அரை ராஜு கன்னத்துல கொடுங்க, இல்ல அடிங்க. அந்த சத்தம் என் காதுல நல்லா கேட்கணும் அப்படின்னு அருணா டீச்சர் சொன்னதோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயந்து போய் ஒருத்தர் ஒருத்தரா போய் ராஜு கன்னத்திலே பதிமூணு அரை பலார் பலார்னு அரைஞ்சாங்க. அதை பார்த்தோன்னே ராஜுக்கு வலிச்சு பயங்கரமா அழுதான். ராஜு அழுறத கவனிச்ச அருணா, ராஜு என்ன பர்த்டே கிஃப்ட் எல்லாம் நல்லா தானே இருக்கு? இன்னொரு தடவை இந்த கிளாஸ்ல பர்த்டேன்னுட்டு யூனிஃபார்ம் போடாம கலர் ட்ரெஸ்ல வாங்க, அப்ப இருக்கு அப்படி சொல்லிட்டு அருணா அங்கிருந்து போயிட்டாங்க. சாரிடா ராஜு, டீச்சர் எங்களை அடிச்சிருவாங்களோன்ற பயத்துல உன்னை அடிச்சிட்டோண்டா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. மழை காலம் வந்தது. இங்க பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழை வருதுன்னுட்டு யாரும் ஸ்கூலுக்கு வராம இருந்தீங்கன்னா பயங்கரமான பனிஷ்மெண்ட்ஸை நான் கொடுப்பேன். அடுத்த நாளைக்கு மழை வந்து ஊருக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு.
பயங்கரமான மழை வெள்ளம் இருக்கு, டீச்சரே ஸ்கூலுக்கு வர மாட்டாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அப்படி நினைச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு வராம இருந்தாங்க. ஆனா அந்த மழையில கூட அருணா டீச்சர் ஒரு போட்ல வந்தாங்க ஸ்கூலுக்கு. வாட், எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே ஸ்கூல்ல இல்ல? இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பயமே போயிடுச்சு. நானே ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுக்கு போய் எல்லாரையும் ஸ்கூலுக்கு பிடிச்சி இழுத்துட்டு வரேன். அருணா டீச்சர் அப்படி நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுக்கும் படகு எடுத்துக்கிட்டு போனாங்க. டீச்சர் இப்படி வரதை பார்த்து அஜய் ரொம்ப ஷாக் ஆனா. அஜய், நான் அவ்வளோ தூரம் எல்லாருக்கும் சொல்லி தானே அனுப்புனேன் யாரும் லீவ் எடுக்க கூடாதுன்னுட்டு. ஆனா யாருமே வரல. முதல்ல வந்து என் கூட அதுல ஏறு, நான் உன்னை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறேன். அப்படி அருணா டீச்சர் ஒவ்வொரு ஸ்டூடெண்டோட வீட்டுக்கும் போயிட்டு அவங்கள போட்ல உட்கார வச்சுக்கிட்டு அவங்க எல்லாரையும் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நான் எல்லார்கிட்டயும் அவ்வளோ தூரம் சொல்லியும் கூட திமிரு பிடிச்சி போய் யாரும் ஸ்கூலுக்கு வராம லீவ் எடுத்திருக்கீங்களே. இருங்க, உங்க கதையை நான் பாத்துக்கிறேன். உங்களை அடிக்கிறதுக்கு எனக்கு நல்ல சந்தர்ப்பம் வேணும்ல, இன்னைக்கே எக்ஸாம் வைக்கிறேன். அப்படி உடனடியா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எக்ஸாம் வச்சாங்க டீச்சர். என்ன எழுதிருக்கீங்கன்றத கரெக்ஷன் பண்ணிட்டு நாளைக்கு சொல்றேன். ஹே மமதா, நான் ஒரு பதில் கூட எக்ஸாம்ல சரியா எழுதலடி. ஆமா கமலா, நான் கூட எதுவுமே சரியா எழுதல.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தெரியுமா? எக்ஸாம்னு முன்னாடியே சொன்னாலே நான் சரியாவே மார்க் வாங்க மாட்டேன். இப்ப திடுதிடுப்புன்னு எக்ஸாம் வச்சுட்டாங்க. நான் எதுவுமே சரியா பண்ணல. இப்ப அவங்க கையில நான் நல்லா மாட்டிக்கிட்டேன். ஹே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் பயப்படாதீங்க. இந்த மழை இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்குமா. நம்ம எப்படியாவது டீச்சரோட போட்டை காலி பண்ணா போதும். அவங்களால ஸ்கூலுக்கு வர முடியாது, எக்ஸாம் பேப்பரும் கொடுக்க முடியாது. நம்ம ஜாலியா இருக்கலாம்.
Super idea Ajay.
டேய் அஜய், இது மட்டும் டீச்சருக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம எல்லாரோட கதையும் கந்தல் தான். ஏ ராஜு, எப்பயுமே உனக்கு எல்லாத்துலயும் பயம்தான்டா.
அப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் டிசைட் பண்ணி அருணாவோட போட்டில் அங்கே இங்கன்னு நிறைய ஓட்டைகளை அவளுக்கு தெரியாமல் போட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் ட்ரா பண்ணிட்டு அருணா வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகலான்னு கிளம்பும் போது வீட்டு முன்னாடி அருணாவோட போட் ஃபுல்லாக முழுகி இருந்தது. அதை பார்த்த அருணா, ஐயோ படகு இப்படி முழுங்கி போயிடுச்சே, நான் எப்படி இப்போ ஸ்கூலுக்கு போகிறது அப்படின்னுட்டு அருணா எப்படி ஸ்கூலுக்கு போகலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த தண்ணியில ஒரு முதலைய பார்த்தாங்க அருணா. கொஞ்சம் கூட பயமே இல்லாத முதல்ல மேலே ஏறி உட்காந்து ஸ்கூலுக்கு போனாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இல்லாததுனால அவங்க அவங்க வீட்டுக்கே போயிட்டு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸை. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அருணாவோட முதலைய பார்த்து ரொம்ப ரொம்ப பயந்து போனாங்க. ஆஹா, என்னோட போட்டை பாழ் பண்ணி என்னை ஸ்கூலுக்கு வர விடாம பண்ணீங்களா? நீங்க செஞ்ச இந்த காரியத்துக்கு பனிஷ்மெண்ட் எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க அப்படி சொல்லிட்டு அருணா டீச்சர் முதலைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட விட்டாங்க. அது பார்த்து ரொம்ப அலறி கதறி அழுதாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும். இந்த சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ஸ்டூடெண்ட்ஸை காப்பாத்தி அருணா டீச்சர் பண்ண டார்ச்சருக்கு அவங்கள ஜெயில போட்டாங்க.